It's about சினிமாவில் இந்த இப்படி ரொம்ப லட்சம் வந்து பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் 5ஓட ஃபினாலேயோட ப்ரோமோஸ் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து ஃபினாலே வந்து நடக்க போகுது. பட் முன்னாடி நாள் வந்து ப்ரோமோஸை வந்து அள்ளி குவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஸோ ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து பேரிங்காக ஒரு விஷயம் வந்து பண்ணியிருந்தாங்க. அதாவது பேரிங்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி குட்டி அனிமல்ஸ் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சு அதை வந்து அவங்க பார்க்காத மாதிரி தொட வச்சு அவங்க எல்லாருமே கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணதை வந்து பார்த்துருந்தோம். இப்போ வந்து அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ராமரெல்லாம் வந்து கேமராவெல்லாம் ஆஃப் பண்ணுங்க போதும், எல்லாம் வீட்டுக்கு போகிறோம், நாங்கள் என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் சுஜிதாலாம் முடியவே முடியாது, எங்களால் இதெல்லாம் பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சுனிதா ஷாக் ஆகுறாங்க, இர்ஃபான் ஷாக் ஆகுறாரு, Priyanka ஷாக் ஆகுறாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன, அப்படி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிண்ட்ரன்ஸ் வந்து ஃபினாலே டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்படும். ஸோ அந்த ஹிண்ட்ரன்ஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து பாம்புகளை வந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ பாம்பை வச்சு இதுதான் என்ட்ரன்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அதை எடுத்துகிட்டு வந்தோடனே வந்து Zoyaவோட ரியாக்ஷன், Priyankaவோட ரியாக்ஷன், எல்லாரோட ரியாக்ஷனும் பார்க்கலாம். ஸோ எல்லாருமே செமையாக வந்து பயந்துட்டாங்க. எங்களால் முடியவே முடியாது, இதெல்லாம் சான்ஸே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் சீஃப் கெஸ்ட்டாக வந்துட்டு இருந்த கார்த்தி ஆகட்டும், அரவிந்த் சாமி ஆகட்டும், அவங்க அசால்ட்டாக வந்து கையில் எடுத்து சுற்றிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. பட் பெருசாக வந்து யாருமே வந்து வாங்கின மாதிரி வந்து தெரியல. ஸோ கடைசியாக வந்து புகழ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதை வாங்கி அவரோட ரியாக்ஷன் பார்க்கணும். நம்ம ரஜினி சார் வந்து ஒரு பாம்பை எடுத்துகிட்டு வந்து அப்படியே ரியாக்ஷன் கொடுப்பாரு பார்த்தீங்களா, பயத்தில் அந்த மாதிரி வந்து கண்ணெல்லாம் வெளியே வர அளவுக்கு வந்து அவரோட ரியாக்ஷன்ஸ் வந்து இருந்தது. அது தலையை சுற்றி அப்படியே ஒரு மாதிரி வந்து சுற்றிட்டு இருந்தப்போ ஸோ பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா எல்லா குக்குகள் கோமாளிகள் எல்லாருமே பார்த்து அதை பார்த்து பயங்கரமாக வந்து ஷாக் ஆனாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த இன்ட்ரன்ஸை வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா பாம்புனாவே வந்து நிறைய பேருக்கு வந்து அலர்ஜி. ஸோ அதை அவ்வளோ ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. அந்த ஒரு பயத்திலே வந்து நம்மளுக்கு ஃபீவர் வந்துடும். அந்தளவுக்கு வந்து செம ஒரு மாதிரி வந்து உடம்பே வந்து கூசுற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பயங்கரமாக ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நாளைக்கு இந்த ஹிண்ட்ரன்ஸை எடுத்துகிட்டு அவங்க பண்ணுறாங்களா இல்லை என்ன தான் ஆச்சு ஃபைனலாக அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.